வணக்கம் மக்களே, விஜய் ரிப்போர்ட்டுக்காக நான் விஜயதரன். இப்போ எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா சாவகச்சேரியில் நிற்கிறோம். சாவகச்சேரியில் இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வருவார்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து இன்னுமே வரையில, 11 மணி தாண்டிட்டு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும் ஏன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சாவகச்சேரி வரப்போறாருன்னு சொன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சாவகச்சேரி வைத்திய அதிகாரியா இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா சக வைத்தியருடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக வந்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் என்ன சொல்ற தீர்ப்பு வந்து முடிவெட்டப்படாத நிலையில வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறோம், இணக்க சபைக்கு விடப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இதுக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள் வந்து சாவகச்சேரி ரிபோ கல்லூரிக்கு வந்து இணக்க சபைக்கு வந்திருந்தார். அங்க நேர்காணல் எடுக்கும் பொழுது அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னா, 3 கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து என்ன சொல்றது இணக்க சபைக்கு விசாரணைக்கு வரணும், அதன் அடிப்படையில் வந்து வருவேன்னு சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் தொடர்ந்து அதுக்கு பிறகு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள் சாவகச்சேரி இணக்க சபைக்கு வருவார் வருவார்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில வந்து இன்னுமே வரையில. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சாவகச்சேரிக்கு வரும் பட்சத்தில் சமகால இலங்கையின் அரசியல் தொடர்பான ஏகப்பட்ட கேள்விகளை வந்து அவர் முன் எடுத்து வைக்க இருக்கிறோம். நிச்சயமாக அவர் வரும் பட்சத்தில் வந்து எங்களுடைய யூடியூப் சேனல்ல அவர் தொடர்பான வீடியோக்களை பார்க்கலாம். அது சம்பந்தமான வீடியோக்கள் நாங்கள் பதிவிடுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.